Hi friends, welcome to our channel. Ration கடையில் கிடைக்கக்கூடிய பாமாயில நிறைய பேர் வாங்காமலே வந்துடுவாங்க. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக பாமாயில விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மெலிசாக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்திருக்கிறேன். நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் உப்பு 2 டீஸ்பூனுக்கு இந்த துணியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த துணியை நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி துணியை மடிச்சுட்டு துணியை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். அல்லது கயிறு வச்சு கூட நம்ம கட்டிக்கலாங்க. அப்போ தான் நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய அந்த உப்பு கொஞ்சம் கூட வெளியே வராமல் இருக்கும். இதுக்காக நம்ம ரொம்ப மெலிசான துணி தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடியது கோதுமை மாவு. நம்ம வீட்டில் கொஞ்சம் அதிகமாக கோதுமை மாவு வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே புழு, பூச்சி, வண்டு இது எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம துணியில் மூட்டை கட்டி வச்சுருந்ததை இந்த மாவுக்குள்ளே இப்போ போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நடுப்பகுதியில் அந்த மாவில் உள்ளே வச்சுக்கணும். மேலே கொஞ்சம் மாவு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 6 மாதம் ஆனால் கூட இந்த கோதுமை மாவில் புழு, பூச்சி, வண்டு இது எதுவுமே வராமல் மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது அயன் பாக்ஸ் தான். நம்ம எல்லார் வீட்லையுமே துணிகளை அயன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த அயன் பாக்ஸ். இந்த அயன் பாக்ஸில் நிறையவே கரைகள் படிஞ்சிருக்குது. சாதாரணமாக சும்மா அயன் பண்ணால் கூட இந்த மாதிரி நிறைய கரை மாதிரி கருப்பு கருப்பாக படிஞ்சிருக்கும். இந்த அயன் பாக்ஸை நம்ம லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் இந்த மாதிரி ஆன் பண்ணி வச்சாவே அயன் பாக்ஸ் நல்லா சூடாயிடும். இப்போ நம்ம அயன் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாங்க. ப்ளக் பாயிண்ட்டை நான் கரண்ட்லேருந்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி மெழுகுவர்த்தி நிறைய பேர் வீட்டில் இருக்கும். பர்த்டே கேக்கு கட் பண்ணும்போது இந்த மெழுகுவர்த்தி வச்சு தான் நம்ம பர்த்டே கேக்கே கட் பண்ணுவோம். இந்த மாதிரி மெழுகுவர்த்தி இருந்ததுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது சாதாரண மெழுகுவர்த்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்முடைய அயன் பாக்ஸ் நல்ல சூடாக இருக்குது. இந்த மெழுகுவர்த்தி இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சாவே போதும், மெழுகுவர்த்தி தானாக உருக ஆரம்பிக்கும். அயன் பாக்ஸ் நல்லா சூடாக இருக்குது. அதனால் நம்ம கையில் எதுவுமே டச் பண்ணக்கூடாது. இந்த மெழுகுவர்த்தி நல்லா உருகுனதும் ஒரு ஸ்பூன் வச்சோ அல்லது ஏதாவது கரண்டி வச்சோ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா அது பரவிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பழைய துணி ஒன்று எடுத்துக்கலாம். இந்த துணியை நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரு பழைய துணி ஒன்று எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த துணி வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்தாவே போதும். அது இருக்கக்கூடிய அந்த அழுக்கு, கரை எல்லாமே அப்படியே வந்துடும். ஒரு தடவை நம்ம தொடச்சதுக்கு அப்புறமா இன்னொரு மெழுகுவர்த்தியை நம்ம மறுபடியும் அதே இடத்துல வைக்கணும். இப்போ நல்லா உருகின நிலையில் இருக்கக்கூடிய இந்த மெழுகுவர்த்தியை ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா இந்த மாதிரி பரப்பி கொடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி உருகுனதுக்கு அப்புறமா ஒரு துணி வச்சு இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா தொடச்சி எடுத்தாவே போதும். ரொம்ப சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. நம்ம எல்லார் வீட்லையுமே அயன் பாக்ஸ் வச்சுருப்போம். கண்டிப்பாக இந்த மாதிரி கருப்பு கருப்பாக அழுக்குகள் இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நம்ம அதே அழுக்கோட திரும்ப திரும்ப யூஸ் பண்ணோன்னா துணிகளில் அந்த அழுக்கு கரை படிகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 2 ஆரஞ்சு பழத்தோட தோலை மட்டும் கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ஆரஞ்சு பழம் இருந்ததுன்னா அதுலேயும் 2 பழம் சேர்த்துக்கலாங்க. நிறைய பழம் சேர்த்துக்க வேணாம், ஜஸ்ட் 2 பழம் மட்டும் சேர்த்தா போதும். 2 டீஸ்பூனுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். சாதாரணமாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பச்சரிசி தான். இப்போ 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு பச்சை பால் சேர்த்துக்கலாம். அதாவது காய்ச்சாத பால் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலில் நல்ல சுத்தமான தேனில் கால் பாட்டில் அளவுக்கு ஊற்றிக்கலாம். அதிகமாக ஊற்றணும்னு கிடையாது. ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு தேன் ஊற்றினாவே போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் நல்ல க்ரீமாக இருக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்ல க்ரீமியாக கொஞ்சம் கூட தரி இல்லாமல் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்துக்கூடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த தேன் கூட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த பாட்டிலை நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியதான். நிறைய பேர் ஆரஞ்சு பழத்தோட தோலை முகத்தில் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, காய வச்சு கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி காய வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் டைம் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு பழ தோலை யூஸ் பண்ணாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. முக்கியமாக முகத்தில் மங்கு வரவே வராது. இன்னும் சொல்லப்போனால் முகப்பருக்கள் வராமல் முகம் எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். பார்க்குறதுக்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நாம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முகத்தில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சோப்பு எதுவுமே போடாமல் கழுவிட்டு அப்படியே தூங்கினா போதும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணோன்னா மினிமம் நாம் வந்து ஒரு 2 வாரமாவது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம புதுசாக ஆரஞ்சு பழம் வாங்கும்போது இதே மாதிரி அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாம். இந்த தட்டில் கோல்கேட் பேஸ்ட்டில் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூனுக்கு கோல்கேட் பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம முகத்தில் போடக்கூடிய பவுடர், எந்த பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். அல்லது வீட்டில் வேணான்னு வச்சுருக்கக்கூடிய பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லாத்தையும் கை வச்சு பசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வேணான்னு போட்டிருக்கக்கூடிய பவுடரை இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு பவுடராவது நம்ம வேணான்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக தூக்கி வச்சுருப்போம். கை வச்சு எல்லாத்தையும் நல்லா பிசையும் போது இந்த மாதிரி உருண்டை மாதிரி வரும். குட்டி குட்டி உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா நல்ல திக்காக மாறிடும். இது நம்ம வீட்டு பாத்ரூமில், வாஷ் பேஷனில், இல்லை சிங்கில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. முக்கியமாக இந்த மாதிரி பாத்ரூமில் கரைப்படியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா இதுக்குள்ளேருந்து வர தண்ணியில் இது கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் ஆகும். இதனால் பாத்ரூமில் கரைப்படியாமல் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கில் கூட இதை போட்டு வைக்கலாம். எந்த விதமான கெட்ட வாடையும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் பாமாயில் பற்றினது. நிறைய பேர் கடையிலேருந்து, ரேஷன் கடையிலேருந்து பாமாயில் வாங்காமலே வந்துடுவாங்க. இந்த பாமாயிலில் பாதி அளவுக்கு நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். பாதி பாமாயிலை இதில் ஊற்றிக்கிறாங்க. பாமாயிலை நம்ம ஊற்றுனதும் இந்த கலர் தான் இருக்கும். கடாய் நல்லா சூடானதும் இந்த பாமாயிலோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். எண்ணெயும் நல்லா சூடாகிட்டு இருக்குது.
இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு 4-5 கொத்து வேப்பிலைகள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 10 கொத்து வரைக்கும் இதில் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் இப்போ நல்லா சூடாக இருக்குது. இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த வேப்பிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்க ஆரம்பிக்கும். இதை ஒரு நிமிஷம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம நல்லா இதில் காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இலைகள் நல்லா கரியணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எந்த சத்தமும் வராது, அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா இதை தூக்கி கீழே வச்சிடலாங்க. இப்போ இந்த இலைகளை மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துட்டு எண்ணெயை தனியாக ஒரு பாட்டிலில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். நான் இந்த பாட்டில் தான் வடிகட்டி ஊற்றிருக்கிறேன். இப்போது சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் 3 கற்பூரம் எடுத்துருக்கிறேன். கையிலே இந்த மாதிரி வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துட்டு மாவு மாதிரி ஆனதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போது ஒரே ஒரு அந்த உருண்டை எடுத்துக்கலாம். இது பாச்சா உருண்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பாச்சா உருண்டையை கல்லில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டினோன்னா இந்த மாதிரி பவுடர் ஆகிடும். அதுக்கப்புறமா கையில் எடுத்துட்டு இந்த எண்ணெயில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் நாம் இதில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த பாட்டில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த எண்ணெயை நம்ம வீட்டில் நிறைய வழிகளில் நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கலாம். நாம் காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயில் 2 டீஸ்பூனுக்கு இந்த அகல் விளக்கில் ஊற்றி இந்த மாதிரி எரிய விட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் சாயங்கால வேளையில் 6 மணிக்கு நிறைய கொசுக்கள் வரும். சாயங்கால வேளையில் இந்த எண்ணெயை பயன்படுத்தி நாம் அகல் விளக்கில் இந்த மாதிரி ஏற்றி வச்சோம் அப்படின்னா ஒரு கொசு கூட வீட்டுக்குள்ளே வரவே வராது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நாம் இன்னொரு வழியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பாஞ்ச் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஸ்பாஞ்ச் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன ஸ்பாஞ்சில் இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் மட்டும் இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். எண்ணெயை இதில் ஊற்றுனதுமே இந்த ஸ்பாஞ்ச் இந்த எண்ணெய் எல்லாமே அப்படியே உறிஞ்சிக்கும். இதை நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் கிச்சனில், பாத்ரூமில், டைனிங் டேபிளுக்கு அடியில் இந்த மாதிரி நிறைய இடங்களில் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்பாஞ்சை நம்ம எந்தெந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல பல்லி வரவே வராது. முக்கியமாக இந்த ஸ்பாஞ்ச் வைக்கிற இடத்துல கரப்பான் பூச்சிகள் இல்லை ஈக்கள், கொசு இந்த மாதிரி பிரச்சனை வரவே வராது. முக்கியமாக நம்ம வீட்டில் ஆடு, மாடு, பசு, பூனை இந்த மாதிரி ஏதாவது உயிரினங்கள் இருந்தால் அதுக்கு கால் கையில் ஏதாவது புண்ணு வந்தால் அந்த இடத்துல இதை வச்சு விட்டாவே புண்ணு 2 நாளில் ஆறி போயிடும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.